இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டான பரோட்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹோட்டல்லாம் செய்வாங்க இல்லை அதே மாதிரி நல்ல லேயர்ஸோட இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் 2 கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா பால் வந்து ஒரு அரை கப்பு, கால் கப்பு தண்ணி இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு டோவாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததை அப்படியே மூடி போட்டு ஒரு காட்டன் டவல் ஈர துணியில் மூடி போட்டு இதை 1 hour அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுடலாம். அதுக்கப்புறமா எடுத்து திரும்பவும் கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு நல்லா வந்து பிரெட்டுக்கு நம்ம மாவு பிசைவோம்ல அந்த மாதிரி பிசைஞ்சு எடுங்க. இப்போ நல்லா நம்ம வந்து பிசைஞ்ச மாவை திரும்பவும் இதை ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் மூடி போட்டு 1 hour கழிச்சு எடுத்தோம் அப்படின்னு ரொம்பவும் பர்ஃபெக்டான பரோட்டா மாவு வந்து ரெடி ஆயிரும். இப்போ தேவையான சைஸுக்கு நம்ம உருண்டைகளை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து மறுபடியும் நம்ம வந்து ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் மட்டும் இனிமேல் ஊற வச்சா போதும். திரும்பவும் காட்டன் டவல் போட்டு அரை மணி நேரம் ஊற வைங்க. மொத்தமாக 2.5 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இப்போ கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து சப்பாத்தி கட்டை வச்சு நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். இல்லை அப்படின்னா நீங்கள் பரோட்டா மாஸ்டர்லாம் பண்ணுற மாதிரி நல்லா வந்து அடித்து கூட எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தின்னா தேய்க்கணுமோ தேய்ச்சி எடுத்துட்டு இதை இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வரும். இதை கையில் லேசாக ரவுண்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பரோட்டாவோட அந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் லேசாக இந்த மாதிரி கை வச்சு தட்டிட்டு அப்படியே வந்து நம்ம தோசை தவால போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக ஆயில் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வரது வரைக்கும் சுட்டெடுங்க. சூடோட இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து அடிச்சு எடுக்கணும். அப்போ நல்லா சாஃப்டாக சூப்பராக லேயர்ஸோட வரும். இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நோ ஃபெயில் ரெசிபின்னு கூட சொல்லலாம். சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.